இந்த பாட்டு வந்து இந்த படத்துக்கு கம்போஸ் பண்ணவே இல்லை. இந்த சுச்சுவேஷனுக்கு கம்போஸ் பண்ண பாட்டு வேறு பாட்டு. சார் இந்த சாங் எனக்கு பிடிக்கல சார், எல்லாத்தையும் தூக்கி அடித்தார், டம் டப்புன்னு இழுத்தார், கோபத்தில் போடுறாரு, அவர் டியூன்லேயே போடல உண்மையிலுமே. சார் அஞ்சே நிமிஷத்தில் இந்த பாட்டை கம்போஸ் பண்ணார், ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்.
முத்துமணி மாலை கொஞ்சம் விட்டு விட்டு போ.
இதுதான் இளையராஜா.
பாட்டு எழுதுனா நீ கவிஞன் ஐயா, ஏன் பேர் வச்சுட்டு இருக்க கவிஞர் கவிஞர் சொல்லி ரேக்கி விட்ட உடனே கோபம் வந்து full song law, father in law கிடையாது, மதர் இன் லா கிடையாது, சன் இன் லா கிடையாது, எல்லாம் கட்டிலா தொட்டிலா என்னவா அது?
வா நிலா நிலா தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா பொன்னிலா பொட்டிலா புன்னகை மொட்டிலா அவள் காட்டும் அன்பிலா.
ஏ எல்லாம் ஒரு சின்ன இன்சிடென்ட். இது மாதிரி அவன்தான் மனிதன்ல ஒரு பாட்டு சார். அது வந்து மே மாதம் ஷூட்டிங், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். மேலே ஷூட்டிங் மேலே ஷூட்டிங்னு அவரை போட்டு பிராணனை அரிச்சாங்க டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் சேர்ந்து. மே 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 மேன்னு சொன்னதுக்கப்புறம் சசிரேகா இங்கே வா,
மேன்னு சொன்னதுக்கு அப்புறம் சசிரேகா எப்படி வா?
அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே.